அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு ஆண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். களிப்பூட்டும் காமத்துப்பாலிலே கற்பியல் என்ற தொகுதியில் நூற்றி முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஊடல் உவகை. இதோடு திருக்குறள் நிறைவு பெறுகிறது. இது நூற்றி முப்பத்தி மூணாவது அதிகாரம். மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளிலே நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களாக வருகிறது. இன்றைய தினம் நாம் நூற்றி முப்பத்தி மூணாவது அதிகாரத்தை நாம் க கண்டு கேட்டு ரசித்து ருசித்து நிறைவு பெற இருக்கிறோம். ஒரு சிறு அபிப்பிராயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திருக்குறள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் மறை, தமிழ் வேதம். திருக்குறளில் அறம், பொருள், இன்பம், அதே மோ அர்த்த காமிய மோஷ என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இந்த மூன்று படிநிலைகளை தர்மத்தின்படி வாழ்ந்து பொருள் சேர்த்து காமத்தை நுகர்ந்து பேரின்பத்தை அடைய வேண்டும். வள்ளுவர் பெருந்தகை வரிசையாக அதை அடுக்கிவிட்டார். இதிலே பெரும்பாலும் நாம் நான் உள்பட எல்லோருமே நூறு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைப்பது மிக அரிது. நாம் இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களுக்குள் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் படித்து உங்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பை எனக்கு இந்த ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் வழங்கியது. இல்லாட்டி நான் நிச்சயமாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏதோ ஒரு குறள் ரெண்டு குறள் படிப்போம், நமக்கு முக்கியமானது மனதில் பட்ட சில குறள்களை படிப்போம். இப்பொழுது உங்களிடம் சொல்வதற்காக அல்லது உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும், அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களையும் உங்களிடம் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த பகிர்ந்து கொண்ட பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து கேட்டிருந்தால் உங்களுக்கு அத்தனை திருக்குறள்களையும் கேட்ட ஒரு பலனும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா வள்ளுவ பெருந்தகை வந்து ஒரு மகா ஞானி, சுருங்க சொல்லி விளங்க வைத்தவர். பெரிய பெரிய அரிய தத்துவங்களெல்லாம் ஓரிரு வார்த்தைகளிலேயே சொல்லி சிந்தனைக்கு நமக்கு விருந்து கொடுத்தவர். ரெண்டு வார்த்தை தான் சொல்லியிருப்பார், அதுக்கு மேலே நீயே நினச்சிக்கோ. ஆக நம்முடைய கற்பனைக்கு விருந்து கொடுத்த வள்ளுவ பெருந்தகை நிறைவாக ஊடல் உவகை, அந்த ஊடல் ஏற்படும் போது ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை நமக்கு நிறைவாக கொடுத்து நம்மை உவகை கடலில் ஆழ்த்தி இருக்கிறார். ஏன்னா காதலில் வந்து காதலுக்கு அணிகலனே ஊடல் தான். அந்த ஊடலினால் ஏற்படக்கூடிய மகிழ்வு இருக்கே, கூடலை விட சந்தோஷமாக இருக்கும். கூடலை விட ஒரு பெண்ணினுடைய ஊடல் என்பது மிக ரம்யமாக இருக்கும். அது இறைவன் கொடுத்த ஒரு பரிசு. ஆகவே அந்த ஊடலின் உவகையை வள்ளுவ பெருந்தகை எவ்வாறு விளக்குகிறார் என்பதை பார்ப்போம். இல்லை தவறற்கு ஆயினும் அணுதல் வல்லது அவரளிக்குமாறு. அவரிடம் தவறு எதுவும் இல்லை ஆனாலும் அவரோடு பிணங்குதல் அவர் தம்மி நம்மீது மிகுதியாக அன்பு செலுத்தும்படி செய்வதற்கு வல்லதாகும். அதாவது அந்த நாயகன் மீது தவறு இல்லாவிட்டால் கூட ஒரு தவறு இருப்பதாக நான் மனதில் ஒரு சிருஷ்டி கற்பனை செய்து கொண்டு அவரோடு ஊடல் செய்யும் போது ஏற்படக்கூடிய, அதனால் அவர் காட்டக்கூடிய அன்பை நமக்கு மிக அன்பு செய்வதற்கு வல்லதாகும். ஊடலில் தோன்றும் சிறு துளி நல்லளி வாடினும் பாடுபெறும். அவரோடு ஊடுதலாலே உண்டாகின்ற சிறு துன்பம் அந்த பொழுதிலே அவர் செய்யும் நல்ல அன்பை காட்டுவதற்கு செய்தாலும் பின்னர் பெருமை பெறும். அதாவது ஊடலினால் பொய்யான கோபத்தை காட்டும் பொழுது அவர் காட்டக்கூடிய அன்பானது நமக்கு மிக பெருமையாக இருக்கும். புணத்தலின் புணத்தோடு உண்டோ நிலத்தோடு நீரியை தன்னார் அகத்து. நிலத்தோடு நீர் பொருந்தினார் போல நம்மோடு கலந்த அன்பு உடையவரான காதலருடன் ஊடுவதை காட்டிலும் தேவருலகத்து இன்பமும் சிறந்ததாகுமோ?
ஊடலில் ஏற்படக்கூடிய இன்பம் வந்து தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இன்பத்தை விட சிறந்ததாக இருக்கும். புள்ளி விடா அப்புலவியில் தோன்றுமன் உள்ளம் உடைக்கும் படை. காதலரை தழுவி விடாதே இருக்கும் ஊடலினுடைய இல்லை என் உள்ளத்தின் வன்மையை உடைப்பதற்கு வலிமையான படையும் தோன்றுகின்றது. தவறிலர் ஆயினும் தாம் வீழ்வர் வென்றோன் அகரலின் ஆங்கொன்று உடைத்து. தவறு இல்லாத போதும் நம்மால் காதலிக்கப்பட்ட மகளிரின் மென்மையான தோள்களை உடலால் நீங்கி இருக்கும் போது உடலிலும் ஓர் இன்பம் உள்ளது. உணலினும் உண்டது அரலினிது காமம் புணர்தலின் உடல் இனிது. உண்பதைக் காட்டிலும் முன்னுண்டது செரித்தலே இன்பமாகும். அதுபோல காமத்தில் கூடிப்பெறும் இன்பத்தை ஊடிப்பெறும் இன்பமே சிறந்ததாகும். அதாவது பசித்து சாப்பிடும்போது எப்படி ஒரு முன்னால் சாப்பிட்ட உணவு ஜீரணமாகி ச பசித்து சாப்பிடும்போது உண்ணக்கூடிய உணவு இன்பத்தை எவ்வாறு தருகிறதோ அதுபோல் ஊடலுக்கு பின்னால் வரக்கூடிய காமம் என்பது இன்பத்தை தரும். ஊடலில் தோற்றவர் வென்றார், அது மண்ணும் கூடலில் காணப்படும். ஊடல் களத்திலே தோற்றவரை வெற்றி பெற்றவர். அந்த உண்மையானது ஊடல் தெளிந்த பின் அவர் கூடி மகிழும் தன்மையிலே தெளிவாக காணப்படும். அதாவது ஒரு பெண் ஊடல் செய்கிறாள் என்றால் அவளை ஜெயிக்க முற்படக்கூடாது. அவளிடம் தோற்பது என்பது நாம் பின்னால் கூடலின் பின்னால் அதை நினைத்து நாம் மகிழ்வு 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 ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஊடி பெருமங்கொள்ளோ முதல் பெயர்ப்ப கூடலில் தோன்றிய உப்பு. நெற்றி வியர்வு அரும்புபடி காதலருடன் கூடும்போது உண்டாகும் இன்பத்தை ஊடியிருந்து அவர் உணர்ந்த மீளவும் சேர்ந்து இன்புறுவோமா பெறுவோமா. ஊடுக மண்ணோ ஒளியிலே யாம் இறப்ப நீடுக மண்ணா இரா. ஒள்ளிய இலையை உடையால் இன்னும் ஊடுவாளாக. அதனை தணிவிக்கும் வகையிலே யாம் அவளை இறந்து நிற்கும்படியாக இராக்காலமும் இன்னும் நீள்வதாக. அதாவது அவள் ஊடல் என்பது இன்னும் தொடர வேண்டும் என்று ஒரு ஆடவர் நினைப்பார். ஏனென்றால் அந்த ஊடலினுடைய அழகை ரசிப்பதற்காக இன்னும் தொடர வேண்டும், இராப்பொழுதும் இன்னும் நீடிக்க வேண்டும் என்றே நினைப்பார்கள். ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அஃதின்பம் கூடி முயங்க பெறும். ஊடுதல் காம வாழ்விற்கே இன்பம் தருவதாகும். காதலர் உணர்ந்த உணர்ந்து கூடி தழுவுதலையும் பெற்றால் அது அதனினும் மிகுந்த இன்பமாகும். அதாவது கூடலுக்கு பின் ஏற்படக்கூடிய ஊடல் என்பது மிகுந்த இன்பத்தை தரும் என்று ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது குறளிலே நிறைவு செய்கிறார். ஆகவே ஏற்கனவே பல்வேறு நிலைகளை சொன்ன வள்ளுவ பெருந்தகை காமத்துக்கு ஊடலை நிறைவாக காட்டி ஊடலினால் ஏற்படக்கூடிய இன்பத்தை, அது உவகையை நமக்கு நிறைவாக காட்டுகிறார். அதாவது இதோடு நிறைவு பெறுகிறதால் ஊடல் முடிந்தால் கூடல். கூடலுக்கு அச்சாரம் என்ன?
நாளாம் நாளாம் திருநாளாம் நங்கைக்கும் நம்பிக்கும் மணநாளாம். இளைய கன்னிகை மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவாளாம். நாளாம் நாளாம் திருநாளாம். மணமகள் இந்த ஊஞ்சலில் மணமகன் மன்னன் மார்பினில், மணமகன் இந்த ஊஞ்சலில் மணமகள் மன்னன் மார்பினில் அங்கு ஆடும் நாடகம் ஆயிரம். அது காதல் தேவனின் காவியம். அதில் ஒருவர் ராகமாம் ஒருவர் தாளமாம் இருவர் ஊடலே பாடலாம். ஓஹோ ஓ ஆ ஆ. நாளாம் நாளாம் திருநாளாம் நம்பிக்கும் நங்கைக்கும் மணநாளாம். இளைய கன்னிகை மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவாளாம். நாளாம் நாளாம் திருநாளாம். இளமையின் இந்த ரகசியம் இயற்கையில் வந்த அதிசயம். இளமையில் இந்த ரகசியம் இயற்கையில் வந்த அதிசயம். இதை வாழ்ந்து பார்த்தவர் ஆயிரம். அதில் நாமும் இன்னொரு காவியம். இந்த இளமை போகலாம் முதுமை சேரலாம் இருவர் காதலும் மாறுமோ. ஆ ஆ. நாளாம் நாளாம் திருநாளாம் நம்பிக்கும் நங்கைக்கும் மணநாளாம். இளைய கன்னிகை மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவானாம். நாளாம் நாளாம் திருநாளாம். இது நிறைவு பெற்றதுக்கப்புறம் இந்த ஊடல் நிறைவு பெற்று கூடலும் நிறைவு பெற்றால் வாழ்வு எப்படி இருக்கும் என்றால், ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஆஹா ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. கோடை மழை மேகத்தை கண்டு ஆடும் மயிலேவா, ஆடி வரும் தோகையை கையில் மூடும் அழகேவா. கோடை மழை மேகத்தை கண்டு ஆடும் மயிலேவா, ஆடி வரும் தோகை மயிலை கூடும் முயலே அழகேவா. துணை எங்கே இதோ இங்கே, சுகம் எங்கே இதோ இங்கே. ஆ ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி.
தென்றல் தொடாத இலக்கிய காதல் இதுதான் தெரியாதோ? தென்றல் தொடாத இலக்கிய காதல் இதுதான் தெரியாதோ? அது தேடிய கனியை மூடிய துணையை பகையாய் இணையாதோ? தென்றல் தொடாத இலக்கிய காதல் இதுதான் தெரியாதோ? அது தேடிய கனியை மூடிய துணை பகையாய் நினையாதோ? இந்த உறவினில் தடையேது இந்த பிறவியில் கிடையாது. இந்த உறவினில் தடையேது இந்த பிறவியில் கிடையாது. பனி ஓடுவதும் மழை தேடுவதும் நம்மை பார்த்ததினால் தானே. ஆஹா ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி. அச்சம் இதோடு அடங்கட்டும் என்று அணைப்பேன் மெதுவாக. அச்சம் இதோடு அடங்கட்டும் என்று அணைப்பேன் மெதுவாக. இனி மிச்சம் மீதி இருந்தாலும் அது விலகும் தனியாக. இனி மிச்சம் மீதி இருந்தாலும் அது விலகும் தனியாக. இது தொடரட்டும் சுவையாக, சுகம் பரவட்டும் இதமாக. இது தொடரட்டும் சுவையாக, சுகம் பரவட்டும் இதமாக. விழி மூடி வர கனவோடி வர விளையாடுக அழகாக. ஆ ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி. என்று மிக மகிழ்வோடு காமத்துப்பாலை ஊடலுக்கு பின் கூடலை கண்ட இருவர் அனுபவிப்பதை வள்ளுவ பெருந்தகை ஊடல் உவகை என்ற தலைப்பிலே நிறைவாக தந்திருக்கிறார் என்பதை கூறி, இதுகாரம் எனக்கு வாய்ப்பளித்து வள்ளுவ பெருந்தகையுடைய வான்மறை தமிழ்மறையை அருந்தமிழ்மறையை நாம் அனுபவிப்பதற்கு வாய்ப்பளித்த ஆண்டாள் அழகர் பக்தி சேனலுக்கும், பொறுமையோடு என்னுடைய திருக்குறளுடைய நான் உணர்ந்த எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, ஏன்னா அதை எத்தனையோ பேரறிஞர்கள் விளக்கிய விளக்கத்தை விளக்கங்களை ஏன் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியவரை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன்.
குறைகளும் இருக்கலாம். அதை பொறுத்தருளி நாம் அனைவரும் வள்ளுவ பெருந்தகையுடைய தேனமுதத்தை பருகினோம் என்ற ஒரு மகிழ்வோடு விடைபெறுகிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியர்லாத இறைவானீதாராய் பறையலோரம் பாவாய் இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.